முள்கிரீடம் சூடி தோளில் சிலுவையுடன் பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற மன்னவன் செல்கின்றாரே. பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற கொல்கதா செல்கின்றாரே. முள்கிரீடம் சூடி ஆத்துமதாகம் கொண்டவரா ஆண்டவர் நம்மையும் நோக்குகின்றார். ஆத்துமதாகம் கொண்டவரா ஆண்டவர் நம்மையும் நோக்குகின்றார். நீதியாம் பாதை நேர்வழி காட்ட நொந்து முன் செல்கின்றாரே. நீதியாம் பாதை நேர்வழி காட்ட நொந்து முன் செல்கின்றாரே. முள்கிரீடம் சூடி தோளில் சிலுவையுடன் பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற மன்னவன் செல்கின்றாரே. பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற கொல்கதா செல்கின்றாரே. முள் கிரீடம் சூடி மண்ணுள்ள மாந்தர்க்கு மீட்பரா, மன்னிப்பு மாட்சிமை ஈந்தவரா. மண்ணுள்ள மாந்தர்க்கு மீட்பரா, மன்னிப்பு மாட்சிமை ஈந்தவரா. எண்ணில் அடங்கா பாவங்கள் போக்க கண்ணீர் சிந்துவாயோ. எண்ணில் அடங்கா பாவங்கள் போக்க கண்ணீர் சிந்துவாயோ. முள் கிரீடம் சூடி தோளில் சிலுவையுடன் பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற மன்னவன் செல்கின்றாரே. பாவியாம் எங்கள் துரோகங்கள் மாற்ற கொல்கதா செல்கின்றாரே. முள் கிரீடம் சூடி.
elimtv நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் சிந்தனைக்காக தெரிந்து கொண்ட திருமறை வாக்கியம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இயேசுநாதர் மலைப்பொழிவின் போது சொன்ன வாக்கியம்தான் ஆவியில் எளியோர் பேறு பெற்றோர் என்பதாகும். இதே வாக்கியம் லூக்கா 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் தரித்திரர் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
மத்தேயு ஆவியில் தரித்திரர் என்பது வெறும் தரித்திரரை அல்ல, அனைத்து வகையிலும் தரித்திரரானோரை குறிப்பிடுகின்றார். பொதுவாக இந்த உலகில் பணமும் பலமும் படைத்தோரை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து இங்கே தரித்திரர் பாக்கியவான்கள் என்று கூறுகிறார். சிலர் பிறவியிலேயே தரித்திரராக இருக்கின்றனர். சிலர் நோயினால் தரித்திரராகின்றனர். வேறு சிலர் பிறருடைய அபகரிப்பினால் தரித்திரராக்கப்பட்டுள்ளனர். இத்தகையோர் அனைவரையும் தரித்திரர் என்று மத்தேயு சொல்கிறார். இவர்கள் பாக்கியவான்கள். ஏனெனில் இவர்கள் அனைத்தையும் இழந்ததால் அனைத்தையும் இழந்தோரில் இறைவன் செயலாற்றுகின்றார். ஆழமான குளத்தில் சிறுவன் ஒருவன் தவறி விழுந்து விட்டான். தாய் இதை அறிந்து சத்தமிடுகிறார். பலர் ஓடி வருகின்றனர். ஆனால் குழந்தையை காப்பாற்ற ஒருவரும் முன்வரவில்லை. ஒருவர் ஓடோடி வருகின்றார். அவர் சற்று நேரம் நின்று பின்னரே சிறுவனை காப்பாற்றுகிறார். சிறுவனை காப்பாற்றியவுடன் எல்லாரும் அவரிடத்தில் கேட்டார்கள், நீங்கள் ஓடி வந்தீர்கள், ஆனால் நீண்ட நேரம் யோசித்துவிட்டு குளத்தில் நீங்கள் குதித்தீர்கள், ஏன் அந்த யோசனை என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், அந்த சிறுவன் தன்னுடைய பலனால் அவன் வருவதற்கு முயற்சித்து கொண்டே இருந்தான். இந்த நேரத்தில் நான் சென்றால் என்னையும் பிடித்து இழுத்து விடுவான். ஆகவே அவன் பலமிழக்குகிற வரையும் நான் காத்திருந்தேன் என்று சொன்னான். யாத்ராகமம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கடவுள் திக்கு வாய் உடைய மோசேயை தன்னுடைய பணிக்காக அழைக்கிறார். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் அசுத்த உதடுகள் கொண்ட ஏசாயாவை அழைக்கிறார். யோவான் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் 38 ஆண்டு காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்த ஒருவரை பார்த்து, நீ சுகமடைய வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அப்போது அவர் சொல்கிறார், குளத்தில் என்னை கொண்டு போய் விட ஒருவரும் இல்லை என்று சொல்கிறார். அனைத்தையும் இழந்தோரில் ஆண்டவருடைய செயல்பாடு வருகிறது. அவர் அப்படி சொன்னவுடன் 8ஆம் வசனத்தில் எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்கின்றார்.
அனைத்தும் இழந்தோரில் ஆண்டவருடைய செயலை உணர முடியும். ஆகவேதான் ஆண்டவர் சொல்கிறார், ஆவியில் எளியோர் பேறு பெற்றோர், ஏனெனில் இறைவனுடைய செயல்பாடு அவர்களுக்கு வர இருக்கின்றது. மட்டுமல்ல, அனைத்தையும் இழந்தோர் இறைவனை நேசிக்கின்றனர். லூக்கா 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் அனைத்தும் இழந்த கைம்பெண் ஒருவர் தனக்கானவை அனைத்தையும் ஈந்து விட்டாள் என்று பாராட்டுகின்றார். ஏனெனில் அவருக்கு ஒன்றுமே இல்லை. இறைவனை நேசிக்கிறார். இருக்கின்ற எல்லா செல்வத்தை கொண்டும் இயேசுவை நேசிக்கிறார். அதே வேளையில் லூக்கா 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் செல்வந்தன் ஒருவன் நிரம்ப வைத்திருக்கிறான், ஆனால் ஆஸ்தியை இழக்க மனமின்றி இயேசுவை நேசிக்க விருப்பமின்றி அவன் பின்வாங்கி விடுகிறான். வறுமை வேண்டுமென்று நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. ஆசீர்வாதம் நமக்கு வேண்டுமெனில் நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி, நான் பரிபூர்ணம் அடைவதால் கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும் தரித்திரனாக இருப்பதினால் திருடி என் கடவுளுடைய நாமத்தை வீணில் வழங்காதபடிக்கும் ஆண்டவரே என் படியை அனுதினமும் எனக்கு அளந்து தாரும் என்று நாம் கேட்க அழைக்கப்படுகின்றோம். ஆவியில் எளிமை என்பது நாம் அனுதினமும் ஆண்டவரை சார்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. அப்படி நாம் வாழ்கிற பொழுது இறைவன் நம்முள்ளே செயலாற்றுவதை நாம் உணர்வோம். நாம் அனைத்தையும் இழந்தோம் என்கின்ற ஒரு நிலை வருகிற பொழுது இறைவனை நாம் நேசிக்கின்றோம். நமக்கு இருக்கிற செல்வம் வளங்கள் அனைத்தும் இறைவனை நேசிப்பதற்காக என்கிற ஒரு எண்ணம் ஆவியில் எளிமை உடையோரில் வருகிறது. அத்தகைய குணத்தை இந்த நோன்பு நாட்களில் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
Come and praise the Lord with me. Glory to the bleeding Lamb, the Lamb, the Lamb, the bleeding Lamb. I love the sound of Jesus' name. It sets my spirit all in a flame. Glory to the bleeding Lamb. And when the storms of life are o'er, glory to the bleeding Lamb, I'll sing upon a happier shore. Glory to the bleeding Lamb, the Lamb, the Lamb, the bleeding Lamb. I love the sound of Jesus' name. It sets my spirit all in a flame. Glory to the bleeding Lamb. And this my ceaseless song shall be, glory to the bleeding Lamb, that Jesus tasted death for me. Glory to the bleeding Lamb, the Lamb, the Lamb, the bleeding Lamb. I love the sound of Jesus' name. It sets my spirit all in a flame. Glory to the bleeding Lamb. My Savior suffered on the tree. Glory to the bleeding Lamb. Oh, come and praise the Lord with me. Glory to the bleeding Lamb, the Lamb, the Lamb, the Bleeding Lamb. I love the sound of Jesus' name. It sets my spirit all in a flame. Glory to the bleeding Lamb. Glory to the bleeding Lamb. Glory to the bleeding Lamb.
ஜெபிப்போம். அனைத்தையும் இவ்வுலகுக்காக அளித்து எங்கள் மீது அன்பு பாராட்டுகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை போல நாங்களும் ஆவியில் எளிமை உடையோராக அனைத்தையும் கொண்டு இந்த உலகில் உமக்காக சேவை செய்யும்படி ஆண்டவர் எங்களை அழைக்கிறீர். எங்களுடைய வாழ்வுக்கென்று சுயநலத்தோடு நாங்கள் வைத்திருக்கிறவைகளையெல்லாம் உமக்கென்று தருகின்ற மனநிலையை பெற்றுக்கொள்ளும்படி எங்களுக்கு நீர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். இந்த நாளின் பணிகளை விசேஷமாக எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறோம் சுவாமி, ஆமேன்.